வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளுக்காக உங்களுடன் இணைந்து கொள்ளும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
சிஐடியில் ஆஜரான நாமல் ராஜபக்ஷ எம்பி குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு முன்பு பதற்ற நிலை. மினுவாங்கொடை பத்தடுவன சந்தியில் துப்பாக்கிச்சூடு. பாதாள உலக குழுக்களுடன் தொடர்புடைய அரசியல்வாதிகள் விரைவில் வெளிக்கொணரப்படுவார்கள் அரசாங்கம். லட்சக்கணக்கான சிவ பக்தர்களுடன் இடம்பெற்று வரும் மன்னார் திருக்கேதீஸ்வர ஆலயத்தின் மகா சிவராத்திரி. வரவு செலவு திட்டம் யாரும் யாருக்கும் இடும் பிச்சை அல்ல, EPDP சாடல். யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை நிர்வாகத்திற்கு எதிராக அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தினர் தொழிற்சங்க நடவடிக்கை. மட்டக்களப்பு புச்சாக்கேணி பகுதியில் சேனை பயிர்ச்செய்கை குடிசைகளை எரித்து அடாவடி.
இருக்க விட்றாங்க. எந்த வாரம் வாரதும் போகிறதும் போட்டி போடுறதும் காசு கட்டுறதும் இதைத்தான்.
இந்த பொரஸ்காட்டு வந்து எங்களுக்கெல்லாம் இங்கே அடித்து இந்த வாடிகளை எல்லாம் பற்ற வச்சு பெரும் நாசப்படுத்துகிறார்கள். தரலன்னு சொன்னால் நாங்கள் நீ கடலில் விழுந்து தான் நாங்கள் சாகணும் எங்களோட மக்கள் எல்லாம்.
சம்பூர் பாட்டாளிபுரம் காட்டுப்பகுதியில் யானை தாக்குதலுக்குள்ளாகி இளம் குடும்பஸ்தர் பலி. வற்றாப்பளையில் சிறுவன் சடலமாக மீட்பு, தீவிர விசாரணையில் போலீசார்.
நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவின் ஆதரவாளர்கள் குழுவினர் மற்றும் யூடியூபர் ஒருவருக்கும் இடையே வாக்குவாத நிலை உருவாகியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
வாக்குமூலம் ஒன்றை வழங்குவதற்காக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ இன்று குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு வருகை தந்திருந்தார். அதன்போது அங்கு தரித்திருந்த அவருடைய ஆதரவாளர்கள் மற்றும் யூடியூபர் ஒருவருக்கும் இடையே இந்த பதற்ற நிலை உருவாகியுள்ளதாக அறிய கிடைக்கின்றது. இதனைத் தொடர்ந்து போலீசாரின் தலையீட்டின் பின்னர் நிலைமையை கட்டுப்பாட்டிற்குள் கொண்டுவர முடிந்ததாக கூறப்படுகிறது.
කටුකන බල්ලෝ තමයි කහින්නේ. කටුකන බල්ලෝ කහින්නේ. අපි එදත් ෆයිට් එකේ හිටියා. අදත් ඉන්නවා ෆයිට් එකේ. මේ රටේ යහපත් දේශපාලන සංස්කෘතිය නිර්මාණය කරන්නේ.
முன்னதாக பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியுள்ளார். 2013ஆம் ஆண்டு ஸ்ரீலங்கன் ஏர்லைன் செய்த ஏர்பஸ் விமான கொள்முதல் ஒப்பந்தம் தொடர்பாக வாக்குமூலம் வழங்குவதற்காகவே அவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியமை குறிப்பிடத்தக்கது. மேலும் இது தொடர்பில் கருத்து தெரிவித்த நாமல் ராஜபக்ஷ இந்த நாட்களில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு தொடர்ந்து அழைக்கப்படுவதாகவும் அதில் எந்த பிரச்சனையும் இல்லை என்றும் தெரிவித்தார்.
மினுவங்கொடை பத்தடுவன சந்தையில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர்.
மோட்டார் சைக்கிளில் பிரவேசித்த இருவரால் இன்று காலை 11 மணியளவில் இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இடம்பெற்றுள்ளது. துப்பாக்கிச் சூட்டில் 36 வயதுடைய ஒருவர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்தார். துப்பாக்கிச்சூடு நடந்த போது துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கான நபர் முச்சக்கர வண்டி தரிப்பிடத்தில் இருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. துப்பாக்கிச் சூட்டை நடத்தியவர்கள் தப்பிச் சென்றுள்ளனர். துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கானவரின் கால் மற்றும் கையில் காயங்கள் ஏற்பட்டு தற்போது கம்பஹா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார்.
பாதாள உலகத்துடன் தொடர்புடைய அரசியல்வாதிகள் குறித்து விரைவில் பொதுமக்களுக்கு அறிவிக்கப்படும் என அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார்.
ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற குழுக்களின் குற்ற செயல்கள் குறித்து காவல்துறை விசாரணைகளை மேற்கொண்டு வருவதை குறிப்பிட்ட அமைச்சர் ஜெயதிச, இந்த நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ள அரசியல் பிரமுகர்களின் அடையாளங்கள் விரைவில் வெளியிடப்படும் என்றார். தற்போதைய அரசாங்கம் பாதாள உலகத்திற்கு எந்த வகையிலும் ஆதரவளிக்கவோ அல்லது எந்த உதவியையும் வழங்கவோ இல்லை என்பதை அவர் அடிக்கோடிட்டு காட்டினார். நாட்டில் அண்மையில் அதிகரித்து வரும் குற்றச் செயல்கள் குறித்து ஒரு பத்திரிகையாளரின் கேள்விக்கு பதிலளிக்கும் விதமாக நேற்று அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அமைச்சர் ஜெயதிச இந்த கருத்துக்களை தெரிவித்தார். அரசாங்கம் நாட்டு மக்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதில் எப்போதும் உறுதி பூண்டுள்ளது என்பதையும் அமைச்சர் மீண்டும் உறுதிப்படுத்தினார். ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுக்களுக்கு இடையேயான தொடர்ச்சியான மோதல் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் அல்ல என்பதை அவர் தெளிவுபடுத்தினார். இது குற்றவியல் கும்பல்களுக்கு இடையிலான தொடர்ச்சியான மோதல், இது குறித்து நாங்கள் தெளிவாக இருக்கிறோம் என்று அமைச்சர் ஜெயதிச விளக்கினார். இருப்பினும் இந்த சம்பவங்களை தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக சித்தரிக்க ஒருங்கிணைந்த முயற்சி உள்ளது. சுற்றுலா பயணிகள் மற்றும் முதலீட்டாளர்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று கூறி சில குழுக்கள் நாட்டின் பாதுகாப்பை குறைமதிப்பிற்கு உட்படுத்த முயற்சிக்கின்றன. தேசிய பாதுகாப்புக்கு எந்த அச்சுறுத்தலும் இல்லை என்பதை நாங்கள் தெளிவுபடுத்துகிறோம். தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. இந்த சம்பவங்களை தேசிய பாதுகாப்பு நெருக்கடியாக முயற்படுத்தக்கூடாது என்றும் அமைச்சர் மீண்டும் வலியுறுத்தினார். கொலைகள் மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற குழுக்களின் நடவடிக்கைகள் குறித்து விசாரணைகள் தீவிரமாக நடைபெற்று வருவதாக அவர் உறுதியளித்தார். மேலும் சுற்றுலா பயணிகள் மற்றும் முதலீட்டாளர்கள் நாட்டிற்கு வருவதை தடுக்க இதுபோன்ற நிகழ்வுகளை பயன்படுத்தக்கூடாது என்று அமைச்சர் ஜெயதிச வலியுறுத்தினார். சுற்றுலா பயணிகள் மற்றும் முதலீட்டாளர்கள் இலங்கைக்கு வரும்போது சட்டவிரோதம் மற்றும் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல்கள் என்ற ஆதாரமற்ற கூற்றுக்களால் அவர்கள் சோர்வடையக்கூடாது. சட்டம் ஒழுங்கு பராமரிக்கப்படுவதை நாங்கள் உறுதி செய்வோம் என்று அவர் மேலும் தெரிவித்தார்.
வரலாற்று புகழ்பெற்ற நாயன்மார்களால் பாடல் பெற்ற தலங்களில் ஒன்றான மன்னார் திருக்கேதீஸ்வர ஆலயத்தின் மகா சிவராத்திரி நிகழ்வு இன்று சிறப்பாக இடம்பெற்று வருகிறது.
இதன் அடிப்படையில் உலகம் முழுவதும் இருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தங்கள் நேர்த்தி கடன்களை செலுத்தி வருவதுடன் வழிபாடுகளிலும் ஈடுபட்டு வருகின்றனர். இலங்கை மாத்திரமின்றி உலகம் முழுவதும் இருந்து வருகை தந்த சிவ பக்தர்கள் மன்னார் பாலாவியில் நீராடி பாலாவி தீர்த்த நீரை திருக்கேதீஸ்வர ஆலயத்தினுள் உள்ள மகா சிவலிங்கத்திற்கு நீர் வார்த்து நெய்விளக்கு ஏற்றி வேண்டுதல்கள் மற்றும் நேர்த்தி கடனை இன்று அதிகாலை தொடக்கம் செலுத்தி வருகின்றனர். அத்துடன் சிவராத்திரி நிகழ்வுகளை முன்னிட்டு திருக்கேதீஸ்வர திருப்பணி சபையின் ஏற்பாட்டில் பல்வேறுபட்ட இந்து கலாச்சார நிகழ்வுகள், அறநெறி சொற்பொழிவு நிகழ்வுகளும் இடம்பெற்று வருகிறது. அதே நேரம் இம்முறை சிவராத்திரி நிகழ்வுக்கென விசேட போலீஸ் இராணுவ அதிரடி படையினரின் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதுடன் இலங்கை மற்றும் ஏனைய நாடுகளிலிருந்து சுமார் 8 லட்சத்திற்கும் அதிகமான பக்தர்கள் சிவராத்திரி நிகழ்வில் கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
சம்பூர் போலீஸ் பிரிவில் உள்ள பாட்டாளிபுரம் காட்டு பகுதியில் ஜானி தாக்குதலுக்குள்ளாகி இளம் குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
இந்த சம்பவம் நேற்றிரவு இடம்பெற்றுள்ளது. தோப்பூர் பாட்டாளிபுரத்தை சேர்ந்த ஒரு பிள்ளையின் தந்தையான கந்தசாமி சுரேஷ் என்ற 37 வயது நபரே யானை தாக்குதலுக்கு உள்ளாகி உயிரிழந்துள்ளார். குறித்த நபர் கூலி வேலை செய்துவிட்டு துவிச்சக்கர வண்டியில் பயணித்துக் கொண்டிருந்த போது இடைமறித்த யானை அவரை தாக்கியுள்ளது. உயிரிழந்தவரின் சடலம் மூதூர் தள வைத்தியசாலையில் வைக்கப்பட்டு நீதவான் விசாரணையின் பின்னர் இன்று உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டு வீட்டிற்கு கொண்டுவரப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை சம்பூர் போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.
யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை நிர்வாகத்திற்கு எதிராக நாளை முதல் அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கத்தினர் தொழிற்சங்க நடவடிக்கை மேற்கொண்டுள்ளனர்.
இது தொடர்பில் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தினர் வெளியிட்ட அறிக்கையில், நோயாளிகளது பாதுகாப்பை உறுதி செய்ய தவறியமை மற்றும் யாழ் போதனா வைத்தியசாலையினது நிர்வாகத்தினை தக்க வைப்பதற்காக மருத்துவமனை ஊழியர்களிடையே தொடர்ந்தும் சர்ச்சைகளை உருவாக்கும் முயற்சிகளை தொடர்ச்சியாக மருத்துவமனை பணிப்பாளர் மேற்கொண்டு வருவதை எதிர்த்து தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட நாம் தீர்மானித்துள்ளோம். நாங்கள் தொடர்ச்சியாக யாழ் போதனா வைத்தியசாலை நிர்வாகத்தோடு 2 மாதங்களாக கலந்துரையாடல்களை மேற்கொண்டு வந்த நிலையிலும் நோயாளர்களின் பாதுகாப்பை யாழ் போதனா வைத்தியசாலையினது நிர்வாகம் உறுதி செய்ய தவறியமையால் தொழிற்சங்க நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டிய துர்ப்பாக்கிய நிலைக்கு நாம் தள்ளப்பட்டுள்ளோம் என்பதை மன வருத்தத்துடன் தெரிவிக்கிறோம் என்றுள்ளது.
வரவு செலவு திட்ட நிதி ஒதுக்கீடுகள் என்பது யாரும் யாருக்கும் போடும் பிச்சை அல்ல. குறித்த ஒதுக்கீடுகள் மக்களின் உரிமை என ஏழு மக்கள் ஜனநாயக கட்சியின் ஊடக செயலாளர் ஸ்ரீகாந்த் பன்னீர்செல்வம் சுட்டிக்காட்டியுள்ளார்.
வரவு செலவு திட்டம் என்பது, வரவு செலவு திட்டத்திலே ஒதுக்கப்படுகின்ற நிதி ஒதுக்கீடுகள் என்பது யாரும் யாருக்கும் இடுகின்ற பிச்சை அல்ல. அது தமிழ் மக்கள் அல்லது இந்த நாட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மக்களுக்கான உரிமை. இந்த நாட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மக்கள் ஒருவரும் இந்த நாட்டிலே வரி செலுத்திக் கொண்டிருக்கின்றோம். ஒரு சாதாரண குடும்பம் ஒன்று அன்றாட செயற்பாடுகளை முன்னெடுப்பதற்கு மாதாந்தம் 40,000 ரூபாவை ஒரு மறைமுக வரியாக செலுத்திக் கொண்டிருக்கின்றது. அந்த அடிப்படையிலே இந்த நாட்டிலே வாழ்கின்ற ஒவ்வொருவருக்கும் நன்மை அளிக்கும் வகையில் வரவு செலவு திட்டத்தினூடாக நிதி ஒதுக்கீடுகளை மேற்கொள்ள வேண்டிய தார்மீக கடப்பாடு எந்த ஒரு அரசாங்கத்திற்கும் இருக்கின்றது. அந்த அடிப்படையிலே தான் மேற்கொள்ளப்படுகின்ற வரவு செலவு திட்ட நிதி ஒதுக்கீடுகளை சரியான முறையிலே பயன்படுத்த வேண்டும் என்பதை நாங்கள் தொடர்ச்சியாக வலியுறுத்தி வருகின்றோம். அவை உரிமைகளே அன்றி யாரும் யாருக்கும் இடுகின்ற பிச்சைகள் அல்ல என்பதை நாங்கள் மீண்டும்
யாழ் நாவற்குழி திருவாசக அரண்மனையில் சிவராத்திரி பூஜை வழிபாட்டில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த பெண் ஒருவர் என தங்கச்சங்கிலி கைத்தொலைபேசி களவாடப்பட்டுள்ளது.
சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், பணப்பையினுள் சங்கிலி மற்றும் கைத்தொலைபேசி என்பவற்றை வைத்து வேறொரு பையினுள் வைத்து வழிபாட்டில் ஈடுபட்டு கொண்டிருந்த போது பிளேட் போன்ற கூரிய ஆயுதத்தால் குறித்த பையை வெட்டி பணப்பையை திருடியுள்ளதாக பாதிக்கப்பட்டவர் தெரிவித்துள்ளார். குறித்த திருட்டுச் சம்பவம் தொடர்பில் சாவகச்சேரி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
மட்டக்களப்பு மாவட்டத்தின் வாகரை பிரதேசத்திற்குட்பட்ட புச்சாக்கேணி கிராம சேவகர் பிரிவில் உள்ள 4ஆம் கட்டை பகுதியில் சேனை பயிற்சிகையில் ஈடுபட்டு வருவோரின் குடிசைகளை வனவள திணைக்கள அதிகாரிகள் எரித்து அடாவடித்தனங்களை முன்னெடுத்துள்ளதாக அந்த பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர்.
வாகரை பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட புச்சாங்கேணி கிராம சேவையாளர் பிரிவுக்குட்பட்ட 4ஆம் கட்டை, 3ஆம் கட்டை, வெருகல், கல்லரிப்பு ஆகிய பகுதிகளிலேயே வனவள திணைக்களத்தினை சேர்ந்தவர்கள் இந்த அடாவடித்தனத்தினை முன்னெடுத்துள்ளனர். குறித்த பகுதியில் உள்ள சுமார் 13 கொட்டில்கள் தீ வைத்து எரிக்கப்பட்டுள்ளதுடன் பயிர் செய்கைக்காக வைக்கப்பட்டிருந்த கச்சான், சோழன் வதைகளையும் வனவள திணைக்கள அதிகாரிகள் எடுத்து சென்றுள்ளதாகவும் மக்கள் தெரிவிக்கின்றனர். நேற்று பிற்பகல் பகுதிக்குள் நுழைந்த வனவள திணைக்கள உத்தியோகத்தர்கள் அங்கிருந்தவர்களை வெளியேற்றும் செயல்பாடுகளை முன்னெடுத்ததுடன் மக்கள் சொந்த தேவைக்கு வெளியே போயிருந்த பகுதியில் உள்ள குடிசைகளை தீயிட்டு கொளுத்தியுள்ளனர். இதேவேளை சைக்கிள்களில் கச்சான்களை கொண்டு தமது அலுவலகத்திற்கு ஒப்படைக்குமாறு அப்பகுதியில் சேனை பயிற்சியில் ஈடுபட்டவர்களை அச்சுறுத்தியுள்ளதுடன் அவ்வாறு செய்ய மறுத்தவர்கள் மீது தாக்குதல்களும் நடாத்தப்பட்டுள்ளதாகவும் மக்கள் தெரிவிக்கின்றனர். இது தொடர்பில் வாகரை பிரதேச செயலாளர், மட்டக்களப்பு மாவட்ட காணி உரிமைக்கான வலையமைப்பு ஆகியவற்றின் கவனத்திற்கு பாதிக்கப்பட்ட மக்களினால் கொண்டுவரப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட அரசாங்க அதிபர், மட்டக்களப்பு மாவட்ட மனித உரிமைகள் ஆணைக்குழு ஆகியவற்றின் கவனத்திற்கு மட்டக்களப்பு மாவட்ட காணி உரிமைக்கான வலையமைப்பினால் கொண்டுவரப்பட்டுள்ளது. இது தொடர்பில் மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபர் திருமதி ஜஸ்ரீனா முரளிதரனுடனும் தொடர்பு கொண்டு கேட்டபோது இது தொடர்பிலான தகவல்கள் தனக்கும் கிடைத்துள்ளதாகவும் வாகரை பிரதேச செயலாளருடன் தொடர்பு கொண்டு இது தொடர்பான முழுமையான அறிக்கையினை கோரியுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். அத்துடன் அந்த பகுதிகள் பிரதேச செயலகத்திற்கு சொந்தமான காணிகளை கொண்ட பகுதியாக உள்ளது என்பதை பிரதேச செயலாளர் தெரிவித்துள்ளதாகவும் இது தொடர்பில் அப்பகுதிக்கு அவர் நேரடி விஜயம் செய்து உறுதிப்படுத்தியதன் பின்னர் அங்கு இடம்பெற்ற சம்பவத்திற்கு எதிரான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் எனவும் தெரிவித்துள்ளார். இதே நேரம் நாட்டில் அதிகாரம் அளிக்கப்பட்டுள்ள அரச அதிகாரிகளினாலேயே உயிர் அச்சுறுத்தல் உருவாகும் நிலை காணப்படுகிறது என மட்டக்களப்பு மாவட்ட காணி உரிமைக்கான வலையமைப்பு கண்டனம் தெரிவித்துள்ளது.
6 வருஷம் நாங்கள் இந்த பூமியில இருந்து எங்கள் அம்மா அப்பா வாழ்ந்த பூமியில இப்போ அவங்க எல்லாம் செத்து போயிட்டாங்க. நாங்கள் இருந்து வாழ்றோம். எங்களை இருக்க விட்றாங்க. எந்த வாரம் வாரதும் போகிறதும் கோட்டி போடுறதும் காசு கட்டுறதும் இதைத்தான் இருக்கிறோம். உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும். தயவு செய்து இந்த பூமி எங்களுக்கு விடுவிச்சு தரும்படி உங்களை பணியோட கேட்குறோம்.
இந்த பூமியை வச்சு தான் பயிர் செய்கிறோம். இதை விட வேற ஹானி இல்லை. ஒரே புரஸ்காட் வாரம் வாரதும் போகிறதும் போக சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இதை வச்சு தான் நாங்கள் பிள்ளைகளையும் படிப்பிச்சு எங்களோட சீவியவும் போகிறோம். இதால இதுக்கு வந்த ஜனாதிபதி ஏதோ நான் ஒரு தீர்வெடுத்து எங்களுக்கு ஒரு இருக்க இது செய்யக்கூடிய மாதிரி செய்து தந்தானே.
எங்களுக்கு நீங்கள் விடுவிச்சு தருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். புறசாலை எங்களுக்கு இருக்க அனுமதி இல்லைன்னு சொல்லி அவங்க தடை செய்கிறாங்க. பாடியெல்லாம் பற்ற வைக்கிறாங்க, சாமான்களை பற்ற வைக்கிறாங்க, உடையெல்லாம் பற்ற வைக்கிறாங்க. எங்களோட பாட்டம் பூட்டன் இருந்த காலத்தில் நாங்கள் நிம்மதியாக வாழ்ந்து நிம்மதியாக சாப்பிட்டு இங்கேயே புறந்து இங்கேயே வளர்ந்த நாங்கள். ஏன் எங்களுக்கு இந்த அனுமதி இப்போ அந்த ஜனாதிபதி எங்களுக்கு தரல?
இந்த பொரஸ்காட்டு வந்து எங்களுக்கெல்லாம் இங்கே அடித்து இந்த வாடிகளை எல்லாம் பற்ற வச்சு பெரும் நாசப்படுத்துகிறார்கள். நாங்கள் வந்து எங்களுக்கு இதை விட்டால் வேறு நிலம் இல்லை. நாங்கள் எங்களோட வயிற்று பசி பிழைப்புக்காண்டியே நாங்கள் இதை வந்து இந்த இதில் பயிர் செஞ்சு சாப்பிட்டு கொண்டிருக்கோம். அப்பையும் கூட எங்களுக்கு நிம்மதியில் அடிக்கிறாங்க, வாடியை பற்ற வைக்கிறாங்க, பெரும் அவதிப்படுத்துகிறாங்க. நாங்கள் ஒன்றுமில்லாத ஏழை மக்கள் கோச்சியில் போட்டு எங்களை காசு கட்ட வைக்கிறாங்க. இந்த புதுசாக வந்த அரசு இதுக்கு என்ன முடிவெடுக்க போகுது? இது வந்து கடுமையாக எங்களுக்கு பயந்து போயிருக்கிறோம். எங்களுக்கு இனி வாழ்கிறதுக்கு இடமில்லை. நாங்கள் இனி இந்த நிலங்கள் எங்களுக்கு விடுவிச்சு தரலன்னு சொன்னால் நாங்கள் இனி கடலில் விழுந்து தான் நாங்கள் சாகணும் எங்களோட மக்கள் எல்லாம் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். இதுக்கு தகுந்த நடவடிக்கை எடுத்து எங்களோட மக்கள் ரகாணியை விடுவிச்சு தருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
சம்மாந்துறையில் 5 உணவக நிலையங்களுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது.
நோன்பு காலத்தை முன்னிட்டு கல்முனை பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் டாக்டர் சஹீலா இசடீனின் நெறிப்படுத்தலில் முன்னெடுக்கப்பட்டது. பாரிய உணவு பரிசோதனை நடவடிக்கை சம்மாந்துறை சுகாதார வைத்திய அதிகாரி அலுவலகத்திற்கு உட்பட்ட உணவகங்கள் மற்றும் வர்த்தக நிலையங்கள் மீது மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இதன்போது மனித நுகர்வுக்கு பொருத்தமற்ற உணவு பண்டங்கள் மற்றும் பொருட்களை சுகாதாரத்துறைக்கு முறைகேடான வகையில் தயாரித்து வியாபார நடவடிக்கையில் ஈடுபட்ட வர்த்தக நிலையங்கள் உள்ளிட்டவைகள் சோதனை மேற்கொள்ளப்பட்டு பாவனைக்கு உதவாத பொருட்கள் அங்கிருந்து கைப்பற்றப்பட்டன. பின்னர் குறித்த சோதனையில் இனங்காணப்பட்ட 5 உணவக நிலையங்களுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்வதற்கான விடயங்களை சம்மாந்துறை சுகாதார வைத்திய அதிகாரி அலுவலகத்திற்கு வழங்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
முல்லைத்தீவு வற்றாப்பளை பகுதியில் சிறுவன் ஒருவன் நீர்நிலையிலிருந்து சடலமாக மீட்கப்பட்டுள்ள சம்பவம் ஒன்று இன்றைய தினம் இடம்பெற்றுள்ளது.
குறித்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, யாழ்ப்பாணத்திலிருந்து முல்லைத்தீவு வற்றாப்பளையில் உள்ள உறவினர் வீட்டிற்கு வருகை தந்த குறித்த சிறுவன் நேற்றைய தினம் காணாமல் போயிருந்த நிலையில் உறவினர்களால் தேடப்பட்டு வந்துள்ளார். இதனையடுத்து இன்றைய தினம் தேடுதல் நடத்திய போது அருகில் இருந்த நீர்நிலை ஒன்றிலிருந்து இன்று காலை சடலம் மீட்கப்பட்டுள்ளது. குறித்த சம்பவத்தில் 16 வயதுடைய சிறுவனே சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். குறித்த சிறுவன் கொலை செய்யப்பட்டு நீரில் வீசப்பட்டானா அல்லது விபத்தா என்ற கோணத்தில் முள்ளியவளை போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
சென்ட் பேட்ரிக்ஸ் கல்லூரிக்கும் வட்டுக்கோட்டை யாழ்ப்பாண கல்லூரிக்கும் இடையிலான 108வது பொன்னணிகள் போர் என அழைக்கப்படும் மாபெரும் கிரிக்கெட் போட்டி நாளை ஆரம்பமாக உள்ளது.
நாளை மற்றும் நாளை மறுதினம் மற்றும் பங்குனி 1ஆம் திகதி ஆகிய 3 தினங்களிலும் யாழ்ப்பாணம் சென்ட் பேட்ரிக்ஸ் கல்லூரி மைதானத்தில் நடைபெற உள்ளது. குறித்த கல்லூரியின் 175வது ஆண்டு நிறைவை கொண்டாடும் இவ்வாண்டு பொன் அணிகள் போரின் வரலாற்றில் முதன்முறையாக 3 தின போட்டியாக இது நடைபெற உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இந்த பத்திரிசியார் கல்லூரியினுடைய 175வது ஆண்டு விழாவின் ஒரு அங்கமாக நாங்கள் இந்த கிரிக்கெட் பிக் மேட்ச் என்கவுண்டரை விளையாடுகிறோம். 108 வருடங்கள் இதோடு முதல் முறையாக நாங்கள் 3 டேஸ் மேட்சஸாக இதை விளையாட இருக்கிறோம். சந்தோஷத்துக்குரிய விஷயம். தொடர்ந்து இந்த நிகழ்வுகள் ஏற்கனவே நீங்கள் அறிந்து கொண்டது போல 27, 28 பிப்ரவரி அண்ட் மார்ச் 1 இந்த 3 டேஸும், அதாவது வியாழன், வெள்ளி, சனிக்கிழமைகளிலே இந்த மேட்சஸ் நடக்க இருக்கிறது. அதுக்கு பிறகு வர்ற கிழமை 8ஆம் தேதி சனிக்கிழமை ஒன் டே மேட்ச் இருக்கிறது, ராஜர் கதிர்காமர் சேலஞ்ச் ட்ரோஃபி. அதை விட ஒரே ஒரு இவெண்ட்டாக எல்லா ஸ்கூல்ஸ்லையும் லீடிங்காக இருக்கிற T20 Father Francis Joseph challenge trophy, அது 12ஆம் தேதி மாலை 1:30 மணிக்கு புனித பத்திரிசியார் கல்லூரி மைதானத்திலே நடைபெற இருக்கிறது.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.